கனடிய தூதுவர் ஒருவர் தற்போது அமெரிக்காவிற்கு அதிரடி காட்டியிருக்கின்றார். அதாவது ரஷ்யாவை மீண்டும் ஜி செவன் நாடுகளுக்குள் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையிலே எந்த காலகட்டத்திலேயுமே ரஷ்யாவை ஜி செவனுக்குள் திரும்ப எடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அதிரடி காட்டியிருக்கின்றார் கனடாவினுடைய தூதுவர். மேலும் இவர் நேரடியான உக்ரைனுக்கான கனடிய தூதுவராக இருப்பவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே உக்ரைன் நிலைப்பாடுகளிலிருந்து தற்போது ஓரளவுக்கு அமெரிக்கா பின்னகர்ந்து வருகின்ற நிலையிலே அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு, அதாவது அந்த ராஜேந்திர ரீதியாக அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கு கனடா தற்போது தயாராகி கொண்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர காய் நகர்த்தல். இது நேரடியாக கனடாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும். அது எப்படி என்பதை இன்றைய பிரதான செய்திகளிலே விளக்கமாக கூறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திப்பதற்கு முன்பதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.